You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
கொரோனாவுக்கு பின்பு சில இடங்களிலே, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே, மாவட்டங்களிலே இந்த மின்சார கட்டண விலைகளை பேப்பரிலே கொடுக்க துவங்கி இருக்கிறார். ஆனால் சில இடங்களிலே, வன்னி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே இந்த டிஜிட்டல் முறை என்ற அறிமுகத்தால் கிராமப்புறத்திலே இருக்கிற எங்களுடைய கிராம மக்கள் அது சிறிய போனை வைத்திருக்கிறபடியால் அதை பார்க்க முடியாமல் இரண்டு மூன்று தடவைகள் மின்சார கட்டணம் செலுத்தாது அங்கு வீடுகளுக்கு சென்று துண்டிக்கப்படுகின்ற ஒரு சூழலை பார்க்கின்ற போதுதான் தங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லுகின்ற வாய்ப்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல சாதாரண அன்றாடம் உழைக்கின்ற அல்லது விவசாயிகள் இவர்களுடைய வீடுகளுக்கு சென்று கட் பண்ணுகின்ற போது அந்த மூன்று மாதங்கள் அல்லது நாலு மாதங்கள் கடந்து அது அந்த பில்லை கட்டுகின்ற போது அவர்களுக்கு ஒரு சுமையாக மாறுகிறது. அமைச்சர் அவர்கள், இப்படியான ஒரு சூழலை கிராமப்புறங்களிலே அந்த டிஜிட்டல் முறை தேவை என்பதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த கிராமப்புறங்களிலே அந்த அறிமுகத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு முதலாக அந்த பேப்பரிலே அந்த பில்களை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த காற்றாலை சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களை சந்தித்து பேசுகின்ற போது ஒரு மாத கால அவகாசத்தை ஜனாதிபதி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். எங்களுடைய அமைச்சர் அவர்களும் இந்த மக்களிடம் குறைகள், அதாவது இந்த காற்றாலை சம்பந்தமாக பிரச்சனைகள் என்ன இருக்கிறது என்பதை அறிவதற்காக அங்கு வந்திருக்கின்ற போது மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை, அந்த தண்ணிக்குள் அவர்கள் தவித்தது, இடம்பெயர்ந்த சம்பவங்கள், தங்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டது, இப்படியான துன்பங்களை முதல் காற்றாலை அமைத்ததன் பின்பு இருந்ததாக அனுபவித்த விடயங்களை அவர்களுடைய அந்த ஆக்ரோஷமான அந்த உணர்வை அமைச்சர்களிடம் பல இடங்களிலே காட்டினார்கள். அமைச்சரும் சாதாரண மக்களிடம் இருந்து பழகி வந்தவர் என்ற அடிப்படையிலே அதை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அந்த ஆதங்கம், அந்த அவர் மக்களுடைய அந்த துன்பங்களை அவர்கள் இந்த வெளிப்படுத்திய அந்த தன்மை அவர்களுடைய உணர்வு சார்ந்தது என்பதை அமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த மின்சாரம் உயர்வு காரணமாக தொழில் செய்வதற்கான முதலீட்டாளர்கள் வர முடியாமல் இருக்கிறார். ஆகவே இந்த முதலீட்டாளர்களை கொண்டு வர வேண்டும் என்றால் மின்சாரத்திலே விலையை குறைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே மன்னாரிலே இந்த காற்றாலை என்பது ஒரு பிரதானமாக இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே பேசுகின்ற போது கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று பல பிரச்சனைகள், அந்த இழுபறிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கடைசியிலே ஜனாதிபதி அவர்களும் அமைச்சரவையும் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார்கள். இந்த இனி நக அதாவது mannar நகரத்துக்குள்ளே இந்த காற்றாலை சம்பந்தமான விடயங்களை கையா கையாளுவது இல்லை என்ற அந்த ஒரு கோரிக்கையை அமைச்சரவை எடுத்திருக்கின்ற அந்த அந்த வர்த்தமானி அறிவிப்பை எங்களுடைய மக்கள் பார்த்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நூற்றி ஐந்து நாட்களாக போராட்டத்தை செய்த எங்களுடைய மக்கள், லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய அந்த போராட்டம், உணர்வு ரீதியான போராட்டம், இந்த இனி த நகரப்புறங்களிலே இந்த காற்றாலை சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் நடைபெறாதென்ற உத்தரவாதத்தின் அடிப்படையிலே இந்த நூற்றி அஞ்சு நாள் நடைபெற்ற இந்த போராட்டம் இப்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் இனியும் இந்த நகரப்புறத்திலே காற்றாலைகளை அமைப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்று மக்கள் சார்பாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். சூரிய சக்தியினூடாக கிடைக்கின்ற மின்சாரத்தை பெறுவதற்கு மன்னாரை பயன்படுத்த வேண்டும் என்று நான் அமைச்சரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த எங்களுடைய mannar பிரதேசத்திலே இடக்கிட இந்த மின்சாரம் கட் பண்ணி கட் பண்ணி வருகிறது, துண்டிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டு வருவதால் ஏழை மக்களுடைய குளிர்சாதனப்பட்டி, டிவி, தொலைக்காட்சி போன்றவைகள் அடிபடுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. மன்னாரிலே ஒரு விடயம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உப்பு படிகின்ற அந்த வயர்களிலே உப்பு படிகின்ற ஒரு நிலை காரணமாக இந்த தடங்கல்கள் ஏற்படுவது வழக்கம். ஆகவே இந்த இந்த விடயத்திலும் நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும். ஒரு மின்சாரத்தை பெறுவதற்கு நாற்பதனாயிரம் கட்ட வேண்டி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு மானிய முறையை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டக்கூடிய தகுதி இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவதற்கான வசதிகளை நீங்கள் கொடுப்ப கொடுப்பீர்களானால் எல்லாரும் மின்சாரத்தை பெறுகின்ற ஒரு அரிய வாய்ப்பை பெறுவார்கள் என்பது என்னுடைய ஆலோசனையாக இருக்கிறது.